அடுத்ததாக பானு சென்னை ரெண்டு எழுதியிருக்கிறாங்க. நிர்பந்தம் காரணமாக வரதட்சணை கொடுக்க வேண்டியுள்ள ஏழை குமர் திருமணத்திற்கு உதவி செய்வதன் மூலம் ஒருவர் அந்த பாவத்திற்கு பங்காளி ஆகிறாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது நிர்பந்தமாக வரதட்சணை கொடுக்கிற நிலையில ஒரு குடும்பம் இருக்கிறது, வேற வழியே இல்லை. அப்ப அந்த கொடுத்தாதான் அந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையில அவங்களுக்கு உதவி செஞ்சா அந்த பாவத்திற்கு பங்காளி ஆக முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதான் முதல் விஷயத்தை நம்ம வழங்கிக் கொள்ளணும். வரதட்சணை என்பது பாவம், அது மார்க்கத்துல உள்ள ஒரு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அல்லாஹ் Quran என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, ஒத்த ஆவனு அலல் பிர்ரி ஒத்தக்குவா, இறை எச்சத்திற்கு உகந்த காரியங்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியத்திற்கும் வரம்பு மீறுகிற காரியத்திற்கும் நீங்க உதவியா இருக்காதீங்க. ரெண்டு சொல்றோம் அல்லாஹ், நல்லதுக்கு உதவியா இருங்க, கெட்டதுக்கு உதவியா இருக்காதீங்க. இறையச்சத்திற்கு உதவியா இருங்க, வரம்பு மீறலுக்கு உதவியா இருக்காதீங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இப்ப இந்த வரதட்சணை என்பது வந்து வரம்பு மீறல், அது பாவம். இறையச்சம் உள்ள ஒரு காரியம் இல்ல, நல்ல காரியம் இல்ல, பாவம் தான் அது. அது பெண்களை வந்து கசக்கி புழிஞ்சு எப்படிப்பட்ட வகையில வரம்பு மீறலா இருக்குது என்பதை பல நிகழ்ச்சிகள் மூலமாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பல சந்தர்ப்பங்கள்ல தெளிவுபடுத்தி சொல்லி இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வரதட்சணை பாவம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அதுக்கு நீங்க உதவி செய்யவே முடியாது. நிர்பந்தங்கிற உதவி செய்யறவருக்கு என்ன நிர்பந்தம் இருக்குது? அந்த கல்யாணத்துல கொடுக்கறாங்களே அவங்களுக்கு வேண்டாம் நிர்பந்தம் இருக்கலாம், உதவி செய்யற ஆளுக்கு என்ன நிர்பந்தம் இருக்குது? அப்ப நிர்பந்தம் என்பது வந்து அவரவருக்கு ஏற்படுறத வச்சு தீர்மானிக்கணுமே தவிர அடுத்தவருக்கு நிர்பந்தம் நீங்க முடிவெடுக்க கூடாது. உதாரணமா எனக்கு வந்து பசிக்குது, சாப்பாடு கிடைக்கல, எல்லா வகையிலும் முயற்சி பண்ணி பார்த்தேன், அப்ப எனக்கு தடை செய்யப்பட்ட ஹராமானதை நான் சாப்பிடலாம், அனுமதி இருக்கிறது. அப்ப எனக்கு நிர்பந்தம் இருக்கனால நிர்பந்தம் இல்லாத இன்னொரு ஆளுக்கு போய் நாங்க கொடுக்க முடியுமா? அதை அது முடியாது. அதே மாதிரி தான் ஒரு குடும்பம் ஒரு பெண்ணை பெத்துட்டாங்க, அவங்க அந்த பெண்ணுக்கு அவங்க கரை சேர்க்கணுங்கிற அக்கறை அவங்களுக்கு இருக்கும், அந்த பொறுப்பு இருக்கும். சமூக செட்டப்ல வந்து அந்த மாதிரி அமையவே மாட்டேங்குது, வேற வழியே இல்லை. அவங்களும் என்ன செய்யறாங்க, நமக்கு முடியலையே என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக எந்த முயற்சி பண்ணாம இருக்கக்கூடாது. Thowheed பேசல நம்ம நிக்கணும், வரதட்சணை இல்லாத மாப்பிள்ளைக்காக என்ன செய்யணும், நம்ம தேடணும். நமக்கு ஆம்பளை பிள்ளை இருந்தா வரதட்சணை வாங்காம இருக்கணும், வாங்கும்போது மட்டும் வாங்கி போட்டு கொடுக்கும்போது மட்டும் Thowheed தேடக்கூடாது. இதிலெல்லாம் நிஜமாக அது தவறு என்று விளங்கி உணர்ந்து அவர்கள் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்து ஒரு செட்டப் அமைய மாட்டேங்குது, காசு கொடுத்தா தான் இந்த பொண்ணை கரையேற்ற முடியும், கரையேத்தலைன்னா அந்த பெண்ணு தவறி போயிரும் அல்லது மனநோய்க்கு ஆளாயிரும் அப்படிங்கிற அளவுல அவர்கள் வந்து கண்டறிந்தார்களே ஆனால் அவங்களுக்கு நிர்பந்தம் வருது. அந்த நிலை இருக்கணும் கண்டிப்பா. என்ன செய்யணும், அந்த சூழ்நிலைகள்லாம் இது வேற வழியே இல்ல, எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டோம் அப்படிங்கிற நிலையில அவர்களுக்கு தான் அந்த நிர்பந்தம்ங்கிறது வரும். அந்த நிர்பந்தத்துல அவங்க அப்படி கொடுத்து ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா வழி இல்லாம அது நிஜமா நிர்பந்தமா இருந்தால் அல்லாட்ட குற்றம் பிடிக்க மாட்டான். என்ன நிர்பந்தமான விஷயங்கள்ல செய்யறதுக்கு வந்து பாவம் இல்ல. பலா இஸ்ம அலைஹி அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்றான், அவருக்கு பாவம் கிடையாது. யார் வந்து நில்துற கைர பாகின் வலா ஆதின், வரம்பு மீறாமலும் வலிய செல்லாமலும் யார் நிர்பந்தத்திற்கு உள்ளாகி விடுகிறாரோ ஃபலா இஸ்ம அலைஹி, அவர் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். அப்ப நிர்பந்தமான ஒரு நிலைங்கிறது அவருக்கு ஓகே. அந்த அந்த பெண்ணை பெற்ற தகப்பனுக்கும் அந்த பெண்ணை பெற்ற தாய்க்கும் நிர்பந்தம் ஏற்படலாம். நீங்க உதவி செய்யணுங்கிறது நிர்பந்தம் கிடையாது. நீங்க எதுக்கு அந்த வரதட்சணைக்கான உதவி செய்யறீங்க? அது செய்யக்கூடாது. அதே நேரத்துல நாங்க ஏழையா இருக்கிறோம், எங்க பொண்ணுடைய திருமணத்திற்காக எங்களால என்றது நாங்க செய்யணும், நல்ல ட்ரெஸ் எடுக்கணும், அது மாதிரி ஏதோ ஒரு வீட்டை கரெக்ட் பண்ணணும், நாங்க வறுமையில இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுடைய வறுமைக்காக வேண்டி உதவி கேட்டார்களே ஆனால் என்ன செய்யலாம்? அந்த உதவிகளை நம்ம செய்யலாம். வறுமைக்கு கேட்டால் வரதட்சணை கொடுக்கறதுக்கு தாங்கன்னு கேட்டா நீங்க செய்யக்கூடாது. வரதட்சணை கொடுக்கறதுக்கு அவங்க உள்ளுக்குள்ள கொடுத்தாலும் உங்கள்கிட்ட சொல்லலைன்னா உங்களுக்கு குற்றமாகாது. உங்கள்கிட்ட வந்து என்ன கேட்கறாங்க, நான் கஷ்டப்படுறோம், கஷ்டப்படுறதுக்கு தாங்க, பொண்ணை வச்சு சிரமப்படுறோம், வருமானம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார்களே ஆனால் அவங்க ஏழ்மையா இருக்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் உதவி செய்து அவர்களாக வரதட்சணை கொடுத்து விட்டார்களே ஆனால் அதுல உங்களுக்கு என்னவாகாது, குற்றம் வராது. நம்ம நம்ம வந்து வரதட்சணைக்குன்னு கொடுக்கல, ஏழ்மைக்கு தான் கொடுக்கிறோம். நம்மள்ட்ட வாங்கி தர்மம் வாங்கிட்டு போய் தண்ணி அடிச்சா நம்ம குற்றம் வருமா? நம்மள்ட்ட தர்மம் வாங்கிட்டு போய் கஞ்சா அடிச்சா குற்றம் வருமா? குற்றம் வராது. அது அவனே வந்து கேட்கறான், நான் கஞ்சா குடிக்கணும் எனக்கு காசு தாங்கன்னு கேட்கறான், கொடுக்கலாமா? இதுதான் வித்தியாசம். ஒருத்தவங்கள்ட்ட கேட்கறான், பசிக்குது தாங்கன்னு கேட்கறான், அல்ல சும்மா ஏதாவது தாங்கன்னு கேட்கறான், ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்குறீங்க, இது குற்றம் கிடையாது. கேட்கும் போது எப்படி கேட்கறான், எப்படி கேட்கறான், நான் கஞ்சா குடிக்கணும், கஞ்சா குடிக்காட்டி எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, நான் நிர்பந்தமான நிலையில இருக்கிறேன், எனக்கு தாங்கன்னு கேட்கறான். பாவம் கஞ்சா குடிக்காட்டி மயங்கி விழுந்துருவான் அப்படி நீங்க கொடுக்கலாமா? சொல்லிட்டு கேட்கும்போது கொடுக்க முடியாது. அப்ப இந்த உதவி கேட்கிறவர்கள் வந்து வரதட்சணை தான் நான் கொடுக்க போறோம்னு கேட்டார்களே ஆனால் அது தண்ணி தான் அடிக்க போறேன்னு கேட்கிற மாதிரி உள்ளதுதான் அது. அதுக்கு நீங்க உதவி செய்யக்கூடாது. சாதாரண கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி என்ன செய்யலாம், உதவி செய்தால் மார்க்கத்துல தவறு கிடையாது. இது என்ன செய்யணும், வரதட்சணை தடுக்கப்பட்டிருங்க. ஒரு பொண்ணு காதுல கழுத்துல மூக்குல ரெண்டு போட மாட்டாங்களா, நம்ம பொண்ணுக்கு சொத்தா இருக்கட்டுமே அப்படின்னு ஆசைப்படுவார்கள். அந்த மாதிரியான தேவைகள்லாம் இருக்கும் என்ற வகையில நீங்கள் பெண்ணுக்காக கொடுத்தீர்களே ஆனால் அது குற்றமாகாதுங்கிற விளங்கி கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா வரதட்சணைன்னு கேட்கறதுக்கு காரணமே, வரதட்சணை அதிகரிச்சதுக்கு காரணமே என்ன தெரியுமா? நம்ம சமுதாயம் வரதட்சணையை ஊக்குவிச்சதான் காரணம். நீங்க நல்லா பார்க்கலாம், இந்த வரதட்சணைக்கு ஒத்துக்கிறானே, எந்த தைரியத்துல ஒத்துக்கிறான்? நல்லா தெரியுது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு. அவன் சொல்றான் ஒரு லட்ச ரூபா நான் தர்றேங்கிறான். எதை வச்சு இந்த வாக்கு கொடுக்கறான்? இவன் எல்லாம் வாக்கு கொடுக்க போய் தானே நடுத்தர வர்க்கத்துக்கார ரெண்டு லட்சம் ஆக்குறான். அட பிச்சைக்கார பையில ஒரு லட்ச ரூபா தர்றாங்கன்னா நீ என்னடா ரெண்டு லட்சம் தான் கேட்கறான்ல. இவன் எந்த தைரியத்துல வாக்களிக்கிறான்? பொண்ணு காரியம் குமர் காரியம்னு போனா மக்கள்கிட்ட பிச்சை வாங்கலாம், மக்கள் தருவாங்க. இப்ப மக்கள் தருவாங்க என்கிற இந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அவன் இந்த மாதிரி செய்யற காரணத்தினாலதான் வரதட்சணை அதிகரிக்கிறது. யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு வைங்க, நான் தர்றேன்னு ஒத்துக்கிற மாட்டானே.
சக்திக்கு மீறி ஒத்துக்கிற மாட்டானே. அப்ப சக்திக்கு மீறி ஒத்துக்கிறலங்கிற அந்த நிர்பந்தம் ஏற்படும் பொழுது ஒட்டுமொத்த சமூகத்திலையும் வரதட்சணை குறைஞ்சு போயிருமா? ஒளியாட்டா கூட குறைஞ்சிருமா இல்லையா? ஒண்ணுமில்லாதவன் ரெண்டு லட்சம் கொடுக்கும் போது இருக்கிறவன் பத்து லட்சம் கேட்கத்தானே செய்வான். அப்ப இந்த ஒண்ணும் இல்லாதவன் எதை வச்சு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்கிறான்? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்ல, ரெண்டு லட்சம் ரூபாய் தர்றேங்கிறான். எதை வச்சு தர்றேங்கிறான்? இப்படி கொடுத்தா, வாக்கு கொடுத்தா மக்கள்கிட்ட போய் என்ன செய்யலாம், வசூல் பண்ணலாம். இந்த இதை ஒழிச்சு ஆகணும். அதுக்காக தான் என்ன செய்யணும், வரதட்சணைக்குன்னு கேட்டு வந்தாங்கன்னா இடத்த காலி பண்ணுன்னு சொல்லிடுங்க. வறுமையை சொல்லி கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு போங்க.